அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. இந்த அமாவாசை தை அமாவாசை. தை அமாவாசைக்கு நான் என்னென்ன செய்யணும்னு பார்ப்போம். விஸ்வாச வருஷம் தை மாதம் நாலாம் தேதி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை. காலையில பதினோரு மணி வரைக்கும் பூராடம், அதன் பின்பு உத்திராட நட்சத்திரமாக உள்ளது. ஆகவே பூராடம் காலை பொழுது பதினோரு மணி வரை, அதன் பின்பு நாள் முழுவதும் உத்திராட நட்சத்திரம். ஆகவே இந்த காலத்துல தனுசு ராசியில அமாவாசை. காலபுருஷ தத்துவ பிரகாரம் சூரிய பகவான் பத்தாம் இடத்துல இருப்பார், சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து அனுகிரகம் செய்யக்கூடிய காலம். ஆகவே உங்களுடைய முன்னோர்களை அமாவாசை காலம் அப்படிங்கிறதுனால இந்த காலத்துல நீங்க சிறந்த சிறப்பான முறையில ஏதேனும் ஒரு நீர்நிலையில போய் குளம், ஆறு, நதி சார்ந்த இடத்துல அல்லது ஒரு புண்ணிய சேத்திரம், ராமேஸ்வரம், காசி, கயா, திருப்புல்லானி, சேதுக்கரை, ராமேஸ்வரம், தனுஷ்கோடி போன்ற இடத்துல போய் நீங்க வந்து அந்த தர்ப்பணம் செய்து வரும்போது உங்க முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். நீங்கள் எல்லா கும்பலோட சேர்ந்து ஒரு தர்ப்பணம் செய்யும் போது அது வந்து சிறந்தது அல்ல. ஒரு ஆலயத்துல போனா ஒரு ஐம்பது பேர் உட்கார வைத்துவாங்க. ஒரு ஒரு குருக்கள் மந்திரம் சொல்வார், தர்ப்பணம் செய்வீங்க. உங்க அப்பா பேர் நீங்களே சொல்லிக்கணும், உங்க தாத்தா பேர் நீங்களே சொல்லிக்கணும், உங்க முன்னோர்களுடைய பேர், பாட்டி பேர் இருந்தாலும் எல்லாமே நீங்க சொல்லிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரும். அது வந்து முறையான தர்ப்பணம் அல்ல. ஏனென்றால் எல்லா பேர் வந்து அந்த புரோகிதரை வந்து கேட்டு சொல்ல முடியாது. நூறு பேர் நிற்கும் போது ஒரு ஆள்கிட்ட வந்து ஒரு பேர் கேட்டு அடுத்தடுத்து பேர் கேட்கும்போது அவருக்கு கால அவகாசம் இருக்காது, உங்களுக்கு அது பொறுமை இருக்காது. நூறு பேர் கேட்டு அந்த தர்ப்பணம் செய்யறது அவகாசம் இருக்காது. ஆகவே உங்களால முடிந்தால் ஒரு தனி புரோகிதரை நியமனம் செய்து உங்க குடும்ப சமேதராக அமர்ந்து உங்க இல்லத்திலேயே தர்ப்பணம் செய்யலாம். இல்லை ஒரு கஷேத்திரத்துல போய் தர்ப்பணம் செய்யலாம். அதுக்குண்டான சம்பாவனை அவருக்கு கொடுக்கும்போது அவர் வந்து திருப்தி அடைவார். ஆகவே இந்த காலத்துல நீங்க தவறாமல் அமாவாசை தர்ப்பணம் உங்க முன்னோர்கள் செய்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, இந்த மூணு அமாவாசை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது, சிறப்பு மிக்க பலன் கொடுக்கக்கூடியது, நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய தன்மை. அதாவது ஆடி மாசம் பிதர்கள் இறங்கி வர்றதும் போதனை சேவிப்பது மாலை அமாவாசையும் தை அமாவாசை நம்மகிட்ட வாங்கி கொண்டு ஆசீர்வாதம் சொல்லுவோம். நம்மளுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டு அவங்க மேல் உலகத்துக்கு செல்லக்கூடிய தன்மை. ஆகவே இந்த தட்சிணாயன காலத்துல அவங்க பூலோகத்துல நம்ம பித்திருக்கள் வரும்போதும், இந்த உத்தராயண காலத்துல அவங்க மேலோகத்துக்கு செல்லக்கூடிய தன்மை நாம உருவாக்கணும். இந்த காலத்துல இந்த மூணு அமாவாசை தந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக இந்த தர்ப்பணம் செய்து வரணும். எள்ளுந்தண்ணி விடும்போது அவங்க ஆத்மா சாந்தி அடையும். நம்மளுக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதுல எந்த விதமான ஐயப்பாடு கிடையாது. யார் அந்த சிராத்த காரியம், அதாவது தர்ப்பண காரியம், திதி அப்படிங்கிறது சொல்லுவோம். அந்த திதிகள் நம்ம வந்து முறையாக பின்பற்றி தர்ப்பணங்களை செய்து வர்றாங்கன்னா அவங்களுக்கு எந்த விதமான இடர்பாடு நடக்காது. ஏன்னா அந்த சொல்லுவோம், அந்த அமாவாசை, மாதப்பிறப்பு போன்ற தர்ப்பணங்கள் சந்தியாவந்தனம் செய்து பகிர்த்தி கொள்ளாதே என்போம். அது மட்டுமல்லாத அந்த முன்னோர்களுடைய வழியிலே நம்ம பார்க்கும்போது மாதா பிதாவை உயிரோடு இருக்கும்போது முறையாக கவனித்து பராமரித்து வரக்கூடிய அன்பர்களுக்கு அவங்களுக்கு நம்ம வந்து பகைத்து கொள்ளக்கூடாது. ஒரு வயதான அம்மாவை அவர் வந்து முறையாக கவனிக்கிறார், அவரே தன்னுடைய பணிவிடை செய்கிறார். தாய் தகப்பனுக்கு அவர் துணி மாற்றி விடுறது இருந்து எல்லாமே அவர் செய்யறாருன்னா அவங்களும் நம்ம கண்டிப்பாக பகைத்து கொள்ளக்கூடாது. பகைத்தா அந்த சாபம் நம்மளுக்கு நிச்சயமாக வேலை செய்யும். ஆகவே அந்த அமாவாசை தர்ப்பணம், பித்திருக்களுடைய ஆசீர்வாதம், தாய் தகப்பனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் போது நம்மளுடைய ஜென்ம சாபம் நிவர்த்தி ஆகும். எந்த முத்தி, எது நம்மளுக்கு முத்தி கிடைக்கும் அப்படின்னு நம்ம அலையக்கூடாது. அது நம்ம செய்ய வேண்டிய கடமையிலே தான் அது வந்து முத்தித்தன்மை உண்டு. நம்ம சுகமான வாழ்க்கையே நம்மளுக்கு முத்தித்தன்மை அப்படின்னு சொல்லுவோம். ஆகவே இந்த அமாவாசை காலத்துல, அதுவும் தை அமாவாசையில உங்க பித்திருக்களை கண்டிப்பாக ஏதேனும் ஒரு புண்ணிய கஷேத்திரத்துல போய் அந்த தர்ப்பணம் ஒரு புரோகிதரை நியமனம் பண்ணி தனித்தனியாக செய்து கொள்வதே சிறந்தது. நீங்க மொத்தமாவே உட்காந்து செய்யறது கொஞ்சம் மத்தியமாமே. ஆனா தர்ப்பணத்துக்கு உண்டான பலன் உண்டு. ஆனா ஒரு புரோகிதர் உங்ககிட்ட பேர் கேட்டு அவர் சங்கல்பத்துல சேர்த்து சொல்லி அந்த தர்ப்பணம் செய்யும் போது உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகள் உண்டாகும். எந்த விதமான ஐயப்பாடு குறைபாடு இல்லாமல் அனைத்து விதமான செல்வங்கள் வந்து சேரக்கூடிய தன்மை பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்தாலே நம்மளுக்கு போதுமானது. குடும்பம் நிம்மதியாக வாழக்கூடிய தன்மை, பிள்ளைகளுடைய கல்வி செல்வம் உண்டாகும், திருமணம் சீக்கிரம் கைகூடும், ராகு கேது தோஷம் இருந்தால் அது விலகி நிற்கும், பிதர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் கிரக தோஷம் விலகி நிற்கும். ஆகவே அனைத்தும் அவர்களுடைய முன்னோர்களுடைய வழியில நம்ம கிடைக்கக்கூடிய வரப்பிரசாதம் சொல்லுவோம். ஆகவே இது முழுமையாக பயன்படுத்தி கொண்டு இந்த ராமேஸ்வரம், சேதுக்கரை, திருப்புல்லானி போன்ற திருநெல்வேலியில இருக்கக்கூடிய பாபநாசம் போன்ற இடத்துல எங்கெங்க புண்ணிய கஷேத்திரம் இருக்கோ அத்தனை இடத்துல போய் நம்ம அந்த அந்த காலத்துல நம்ம தர்ப்பணம் செய்து வரும்போது எல்லா வளம் பெற்று வாழக்கூடிய தன்மை கொடுக்கும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.